எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Bapu's Scientific Astrology சேனலின் மீன ராசி அன்பர்களே, மஜா மஜாதான் உங்களுக்கு என்று இந்த பதிவை தருகின்றேன். ஒரு சுவாரஸ்யமான தகவல். ஏழரை சனி காலத்துல ஏதோ ஒரு வகையில சந்தோஷம் வருமா என்று பலர் எண்ணி காத்திருக்கக்கூடிய நேரத்தில் உங்களுடைய ராசிநாதன் செய்யக்கூடிய சில்முஷங்கள் என்று கூட சொல்லலாம். அப்படி ஒரு அற்புதத்தை உங்களுக்கு செய்கிறார். ராசியிலே இருந்த ராகு ஆட்டத்தை ஓட்டத்தை காட்டிக் கொண்டிருந்தாலும் ஏதோ ஒரு பணத்தை கையிலே தவழவிட்டவன் மேலும் பணத்தை தவழவிட்டு அந்த பணமானது செழிப்பையும் பிற்கால வாழ்க்கைக்கு ஒரு தேவையான ஒரு மூலதன முதலீட்டில ஒரு வெற்றியை தருவதற்கான வாய்ப்பையும் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பை உங்களுடைய ராசிநாதன் உங்களுடைய ராசிக்கு நான்காம் நிலையில இருந்து உங்களுடைய சுகங்களை குறைத்து சற்று நீங்கள் வேலை செய்ய துவங்கினால் மிகப்பெரிய ஒரு தன லாபத்தை தர காத்திருக்கிறார். குரு பார்வையிலே ராகு பதினெட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை, இந்த அக்டோபர் மாதம் வரை. அதன் பின்பு என்ன ஆகும்? அதன் பின்பு மேலும் பல சிறப்பு இருக்கிறது. சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து இணைந்திருக்கும் போது அவ்வப்போது கிரகங்கள் தரக்கூடிய அனுகூலங்கள் அல்லது அனுகூலங்கற்ற நிலைகளிலும் கூட எப்படி கையாண்டு ஒரு வெற்றிக்கான வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளலாம், மனதை நிலையாக வைத்து வெற்றியின் பாதையிலே வாழ்க்கையை நீங்கள் செலுத்தலாம் என்பதை பற்றிய பதிவு இது. சப்ஸ்கிரைப் செய்யாத மீனராசி அன்பர்களே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இது உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்டியாக அமையும். உங்களுடைய மனம் சற்று சோர்ந்திருந்தால் இந்த பதிவுகள் எல்லாம் வாழ்க்கையிலே இந்த கிரகங்கள் தரக்கூடிய அனுகூல திசைகளை நோக்கி உங்களை நடத்தி வெற்றிக்கான வழிகளை உங்களுக்கு நிச்சயம் தரும். ராசியிலே இருந்த ராகு பகவான் அவர் மாறிய நிலை என்பது பதினெட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ராகு பகவான் ஆயன சயன நிலை நிலைக்கு மாறினார். சரி, இது என்ன மஜா மஜாதான் என்ற தலைப்பு என்று பார்த்தால், இந்த மஜா என்பது மகிழ்ச்சியை குறிக்கக்கூடிய, வெற்றியை குறிக்கக்கூடிய ஒரு அற்புத சொல். சாதாரணமாக ஒரு சந்தோஷ நிலையை, அதிகப்படியான சந்தோஷத்தை உணர்த்தக்கூடியது. ஹாப்பினஸ், என்ஜாய்மெண்ட் அண்ட் ஃபுல்ஃபில்மெண்ட், இந்த மூன்றும் வாழ்க்கைக்கு மிக தேவையான விஷயங்களை ஒருவர் உணரும் போது அந்த நிலையில அந்த மஜா என்ற வார்த்தையை பயன்படுத்துவார்கள். இது கொலோக்கியல் டேர்ம், அதாவது உள்ளூர் வட்டார வழக்கு, வட்டார பேச்சில் இந்த வார்த்தை இருக்கும். இதற்கு பொருத்தமாக கஷ்ட காலங்களிலும் கூட இஷ்டப்படி ஒரு முயற்சி, ஒரு விரயம் என்றாலும் கூட சுப விரயம் என்று தரக்கூடிய அமைப்பு. மீனராசிக்கு பொறுத்தவரை மீனராசி என்றாலே சாதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால் கருணை உள்ளம் கொண்டவர்களாக இருப்பார்கள். இரக்கம் இருக்கும், அந்த இன்ட்யூஷன் உள் உணர்வு என்பது இருக்கும். நல்லது செய்ய வேண்டும் என்ற அந்த உள்ளுணர்வு என்பது எப்போதும் இருக்கும். மீனராசியினுடைய சின்னம் என்று ஏன் இரண்டு மீன்களை எதிரெதிர் திசையிலே போட்டிருப்பார்கள் என்றால், இரு குணங்கள் இருக்கும். ஒன்று, நமக்கு இவர் வேண்டும் என்று நினைப்பார், அடுத்த நிலையிலே வேண்டாம் என்று நினைக்கக்கூடிய ஒரு மனம் என்று இருக்கும். ஒரு டீ கடைக்கு போனாலும் இந்த டீயை குடிக்கலாம், குடிக்க வேண்டாம் என்று அவர்களுடைய சொல் புத்தி சுய புத்தி என்றெல்லாம் இரண்டையும் இயக்கி எதிரெதிர் நிலையிலே அவ்வப்போது மாறக்கூடிய நிலை, ஒரு தடுமாற்றம். பொருள் வாழ்க்கை, மெட்டீரியல் வேர்ல்டு, பொருள் இருந்தால்தான் இந்த வாழ்க்கை, பொருள் இல்லார்க்கு இவ்வாழ்க்கை இல்லை, அருள் இல்லார்க்கு அவ்வாழ்க்கை இல்லை. அவ்வாழ்க்கை எப்போது வரும் அப்புறம் பார்க்கலாம், இவ்வாழ்க்கைக்கு பொருளை பற்றலாம் என்ற எண்ணம் இப்போது தோன்றும். அது உண்மைதான், தேவைதான். ஆகையினாலே ராகு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கும்போது மிக அற்புத நிலை. அந்த மஜா, லோக்கல் பாஷையிலே சொல்ல வேண்டும் என்றால் அற்புத சந்தோஷத்தை உங்களுக்கு அந்த மஜா என்ற வார்த்தை அதனால் தான் உங்களுக்கு தருகின்றேன். ராகு கேதுவினுடைய நிலை, ராகுவை பற்றித்தான் இதில் பேசுகின்றேன். அது ஒரு நிலையை பற்றி, குருவினுடைய பார்வை பலத்தை பற்றி பேசுகின்றேன். மற்ற கிரகங்கள் அவ்வப்போது தரக்கூடிய சந்தோஷ, மேலும் உற்சாகம், சில நேரங்களில் நெருக்கடி பற்றி அவ்வப்போது பதிவுகளை உங்களுக்கு தருவேன். ஏனென்றால் பதினெட்டு மாதங்கள், பதினெட்டு என்று சராசரியாக ஒரு முப்பது நாட்கள் என்று பார்க்கும்போது இந்த ஒன்றரை வருஷத்திலே எல்லா நாளும் ஒன்றல்ல, ஐந்து விரல்களே வெவ்வேறு விதம், வெவ்வேறு உயரம், வெவ்வேறு பண்பு, வெவ்வேறு திசை. ஆகையினாலே இந்த நிலையில ஒரு பொதுவாக குருவினுடைய பார்வை படும் போது இந்த பலனை நீங்கள் அனுபவித்துக் கொள்வதற்காகத்தான் இந்த பதிவு. சுகஸ்தானத்திலே குரு அமர்ந்து, அதாவது புதனினுடைய மிதுன ராசியிலே அமர்ந்து பதினான்கு மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் குருவினுடைய பார்வை பலம் என்பது அந்த பன்னிரெண்டாம் இடத்திலே நிச்சயமாக அமைகிறது. பதினான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை இரவு பதினோரு மணி அளவில் குரு பகவான் மிதுன ராசியில் பெயர்ச்சி அடைந்தார் நான்காம் இடம் மீனத்திற்கு. இது நிகழ்ந்திருக்கக்கூடிய நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் முப்பத்தி ஓராம் தேதி கிருஷ்ண பக்ஷ த்விதியை திதி, கேட்டை நட்சத்திரம், சிவம் நாமயோகம், கரசை நாமகரணத்தில் முழு நேத்திரம் ஜீவன் அமைந்திருக்கக்கூடிய அந்த நேத்திரம் ஜீவன் நிறைந்த நாளில், எதற்காக சொல்கிறேன் என்றால் அதிகப்படியான விவரங்களை அந்த ஜீவனும் நேத்திரமும் அமைந்த நன்னாளிலே, நிறைந்த நன்னாளிலே குரு பெயர்ச்சி நிச்சயம் ஏதோ ஒரு வகையிலே தனி மனிதர் ஒவ்வொருவருக்கும் நன்மையைத்தான் செய்யும்.
ஆகையினால் இந்த குருவினுடைய மிதுன பெயர்ச்சி உங்களுக்கு நான்காம் இடத்து பெயர்ச்சி. அங்கு இருந்து உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்து ராகுவை பார்த்து பன்னிரெண்டாம் இடத்துல ராகு தரக்கூடிய மிகப்பெரிய சறுக்கல் சிக்கல் ஏதாவது இருந்தால் அதையெல்லாம் சீர் செய்து மேடுறுத்தி வெற்றியை உங்களுக்கு காட்டுவார். அப்படி ஒரு அற்புதம். ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு குரு அந்த பெயர்ச்சி என்பது கடந்த ஓராண்டு காலமாக ஸ்திர வீடாக இருந்த சுக்கிரன் ரிஷப ராசியிலிருந்து ஏதேனும் சில உங்களுக்கு சோதனைகளை தந்திருக்கலாம் குரு பகவான். ஆனால் இப்போது உபய வீடான புதனின் மிதுன ராசிக்கு பெயர்ச்சியில அங்கிருந்த அந்த ஒன்பதாம் பார்வை என்பது மிக அற்புதம். குரு பகவானுடைய மூன்று பார்வை பலம் இருக்கிறது. குரு பகவானுக்கான மூன்று பார்வை பலங்களில் ஒரு பார்வை ஒன்பதாம் பார்வை, அது மிக அற்புதமாக பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கக்கூடிய காரணத்தினால் மீனராசிக்கு பன்னெண்டில் அமர்ந்திருக்கக்கூடிய ராகு ஏற்படும் அலைச்சல், அவர் தரக்கூடிய விரயங்கள், அது தடுமாற்ற நிலை, தலைவலி, சயன தோஷங்கள், இவை எல்லாவற்றையும் நீக்கி மறைமுகமாக தன வரவு. அது என்ன மறைமுக பண வரவு? வராது என்று நினைத்திருப்பீர்கள், தராது விட்டு விடுவான் தருதலை என்று நினைத்திருப்பீர்கள். ஆனால் இப்போது அவர்கள் உங்கள் வீட்டின் தரையிலே தொட்டு உங்களை பார்த்து வணங்கி பணம் தரக்கூடிய ஒரு விசித்திர அமைப்பை வினோதமாய் தந்துவிடக்கூடிய விபரீத அமைப்பு. வெளியூர் வெளிநாடு மூலமாக வாழ்க்கையிலே மீனராசி எந்த நிலையில் இருந்தாலும் ஒரு ஆதாயம் வரக்கூடிய அமைப்பு. இந்த பெயர்ச்சி நண்பர்கள் ஓடோடி வந்து உதவி செய்யக்கூடிய ஒரு அற்புதத்தை உங்களுக்கு தரும். எதிர்ப்புகள் இருக்குமா? ஏழரை சனி காலத்துல எதிர்ப்புகள் எதிர்நிலை இல்லை என்றால் தான் நீங்கள் யோசிக்க வேண்டும். சனி சைலண்டாகவே இருக்க மாட்டார். அதனால எதிர்ப்புகளை தாண்டி ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு அற்புத நிலை. வேலை விஷயமாக வெளியூரிலே தங்கி இருந்தவர்களுக்கு இப்போது வீடு திரும்பி இருக்கக்கூடிய ஒரு நன்மையை கூட தரும். அதே சமயத்துல வீட்டிலே அதிக நேரம் செலவழிக்காமல் வெளியிலே செலவழித்து பணத்தை வீட்டிற்கு தரக்கூடிய ஒரு நிலையை மாற்றும். இதுவே பரிகாரமாக கூட சிலருக்கு அமைந்துவிடும். குழந்தை பேர் இல்லையே என்று வருத்தப்பட்டவர்களுக்கு குழந்தை வரம், வாகனங்கள் வாங்குவதற்கு, புதிய விஷயங்களை சேர்ப்பதற்கு, சுப நிகழ்ச்சிகள் வீட்டிலே நிச்சயம் நடப்பதற்கு, இல்லத்திலே திருமணம் போன்ற சுப வைபவங்களை ஏற்படுத்துவதற்கு, எல்லா வகைகளிலும் வெற்றியை அள்ளித்தரக்கூடிய அற்புத நிலை. செய்தொழிலிலே அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். பொருளாதாரம் சிறப்பாக அமையும். பண புழக்கம் நிச்சயம் அதிகமாக இருக்கும். மாணவர்களுக்கு புரியாத, தெரியாத, அறியாத பாடமும் புரிந்து எளிதில் மாணவர்களுக்கு நல்ல பெயர், நல்ல மதிப்பெண்ணை தரக்கூடிய ஒரு உற்சாக காலமாக இந்த நிலை அமையும். ஏனென்றால் பாவத் பாவத்தின் அடிப்படையில சற்று தடைகளை தந்தாலும் கூட தடைகளை உடைத்திருந்து நன்மைகளை அற்புதமாக தந்துவிடக்கூடிய அமைப்பு. மீனராசி அன்பர்கள் அல்லது மீன லக்னத்திலே இருக்கிறீர்கள் என்றாலும் கூட ஆராய்ச்சி படிப்புகளிலே ஆழ்ந்து பல ஆண்டுகளாக அதை முடிக்கவில்லை என்று இருப்பவர்களுக்கு இப்போது திடீரென்று ஒரு வெற்றியை தரும். காதல் இருக்கிறது என்றால், முறையுடன் ஒரு காதல் என்றால் அது முறையாக திருமணத்திலே முடியக்கூடிய இனிய இல்லறத்தை அமைப்பதற்கான அற்புதத்தை தரக்கூடிய நிலை. ஏதேனும் பங்கு வர்த்தகத்திலே பணம் போடலாமா என்றால் இப்போது குறைந்த விலையில இருக்கக்கூடிய பங்குகளிலே பணம் போடும்போது வருங்காலத்திலே அது பல மடங்காக உயர்ந்து வெற்றியை தரும். குறுகிய கால விஷயங்களிலே பணம் போட்டு சிக்காதீர்கள். பேராசை என்பது அல்லது சதிகளிலோ வஞ்சக விஷயங்களிலோ ஈடுபடுவது, சட்டத்திற்கு புறம்பான விஷயங்களிலே ஈடுபட்டால் சிறிதளவு எதிலோ தப்பிப்பதற்கு குரு அருள் புரிவார். ஏனால் சனி தப்பிக்க விட மாட்டார். சனி செவ்வாய் ஏதேனும் காம்பினேஷன் இருந்தால் தப்பிக்க தப்பிக்க வழி இல்லை என்று ஆக்கிவிடுவார். ஆனால் எந்த விஷயத்தையும் சட்டத்திற்கு புறம்பானதோ வஞ்ச மனத்தோடோ வேலை இடங்களிலே புறம் பேசுதல் இவற்றை தவிர்ப்பது, அக்கம் பக்கத்தாரோடு முரண்பாடு ஏற்படுத்திக் கொள்வது இவையெல்லாம் தவிர்க்க வேண்டும். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் யோகா தியானம் என்று செய்வது மனதிற்கு வெற்றியை தரும். விரக்தி மனப்பான்மை பரிகாரம் என்பது விரக்தி மனப்பான்மையினை விட்டொழித்து நல்ல நிலைக்கு மனதை தெம்பாக வைத்துக் கொள்ள வேண்டும். ஆண் பெண் உறவுகளிலே முறையாக சமுதாயம் எதை ஏற்குமோ அதை மட்டும் கடைபிடிக்க வேண்டும். எப்போதும் மனதிலே மகிழ்ச்சியும் இருக்கக்கூடிய விஷயத்திலே திருப்தியும் அடுத்தது ஏற்றத்தை நோக்கி உழைப்போம் என்று இருந்தீர்கள் என்றால் மீனத்திற்கு வெற்றி நிச்சயம். மஜா மஜாதான். அன்பு நேயர்களே, மீனராசி அன்பர்களே, இனிதாய் ஆரம்பம், இனிதான் ராகுவின் ஆட்டம் ஆரம்பம். இந்த ஆட்டத்திலே சில அலைச்சல்களும் ஓட்டங்களும் உங்களுக்கு காட்டினாலும் கூட வெற்றிக்கான வழிகளை அள்ளித் தருகிறது. அன்பு நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள். நன்றி.